Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, களவாணி. வீட்டில் சின்ன வயசுலேருந்தே நடக்கிற இந்த குட்டி குட்டி திருட்டை கண்டுக்காமல் விட்டோன்னா கடைசியில் இந்த அளவுக்கு தான் போய் நிற்கும். இந்த சம்மந்தி பண்ண வேலையை என்னன்னு கேட்போமா? களவாணி. கைபேசியில் பேசி முடித்த கமலாம்மாள் முகத்தில் கலவரம். என்ன கேட்டேன். போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து ஃபோன். ஏன்? ஜவுளி கடைக்கு போன சின்ன பொண்ணும் மாப்பிள்ளையும் அங்கே இருக்காங்களாம், வர சொல்லி அழைப்பு. என்ன விஷயம் தெரியல. சரி வாங்க போகலாம். எழுந்தேன். சம்மந்தி வேறு எந்த பேச்சும் பேசாமல் கிளம்பி இருசக்கர வாகனத்தின் பின்னால் அமர்ந்தாள். வண்டி காவல் நிலையம் நோக்கி விரைந்தது. நான் கமலாம்பாள் சம்மந்தி. மூத்தவள் மாமனார் பெயர் தனகோடி. என் முதல் மகனுக்கு 7 வருடங்களாக பிள்ளை இல்லை. நாட்டு வைத்தியம், நகர வைத்தியம், இயற்கை வைத்தியம், செயற்கை வைத்தியம், கோவில் குலம் வேண்டுதல், பக்தி, பூஜை, பரிகாரம் என்று என்ன முயற்சித்தும் பலனில்லை. உள்ளுக்குள் முடியவில்லை, கிடைக்கவில்லை என்று வருத்தம் இருந்தாலும் எல்லாவற்றிலும் புகுந்து பார்த்த அலுப்பு கிடைக்கிற போது கிடைக்கட்டும், இல்லை கிடைக்காமலேயே போகட்டும் என்று விட்டோம். சென்ற வருடம் திருமணம் முடிந்த தம்பிக்கு குழந்தை பிறந்ததும் தான் இதற்கு மேல் சும்மா இருப்பது சரியில்லை என்று அலசி ஆராய்ந்து தாய் வீடு கோவை சென்று அங்குள்ள கருத்தரிப்பு மையம் மூலம் மருமகள் 4 மாதம், புகுந்த வீடு காரைக்கால், 450 கிலோமீட்டர் நெடுந்தொலைவு, பயணம் கூடாது என்பதால் அம்மா வீட்டிலேயே தங்கல். குழந்தை பெற்றுதான் கணவன் வீடு திரும்ப வேண்டும் என்கிற முடிவு மற்றும் கட்டாயம். காரணம், மாதா மாதம் மருத்துவ கண்காணிப்பு, சோதனை எல்லாவற்றிற்குமே இதுதான் சரி என்பதால் இந்த முடிவு. மேலும் கொடுக்காத இறைவனிடமிருந்து வலிந்து பிடுங்கி பெற்றிருப்பதால் அதற்கு எந்தவித வில்லங்கமும் வந்துவிடக்கூடாது என்பது எங்கள் எண்ணம். இதனால் தாலி கட்டிய என் முதல் மகன் மனைவியை பார்க்க மாதம் 2 முறை வந்து செல்வான். 4 மாதம் ஒரு முறை வருவேன். வீட்டிலுள்ள மற்ற என் இரண்டாவது மகன், மருமகள், பேத்தி, மனைவியெல்லாம் வசதி ஏற்படும் போது வந்து செல்வார்கள். சென்ற வருடம் உள்ளூரிலேயே திருமணமாகி தனி குடித்தனம் சென்ற சம்மந்தியின் இரண்டாவது மகள் நிரஜா பிள்ளை பேறு சாக்காக வந்து கணவனோடு வந்து தாய் வீட்டில் ஐக்கியமாகிவிட்டாள். ஆனால் அதற்கு அடிப்படையான உண்மை காரணம் வேறு. பெற்றவளுக்கு மூத்த பெண் மீது அதீத அன்பு பாசம். அதே அன்பு பாசம் அவளை கைப்பிடித்த கணவன் மீதும் அவர்களுக்கு உண்டு. தான் தனி குடித்தனம் போய் தாய் தந்தர்களை தனியே விட்டால் இருக்கும் வீட்டை மூத்தவளுக்கு தானமாக கொடுத்து விடுவார்கள் என்ற பயம் தடுப்பணையாக வந்து சேர்ந்து விட்டாள். ஆயிரம்தான் மனக்கஷ்டம் பணக்கஷ்டம் இருந்தாலும் பெற்றவர்கள் எப்படி பெண்ணை வெளியேற்ற முடியும்? சுமக்க வேண்டிய கட்டாயம். நான் 2 மாதங்களுக்கு முன் சின்ன மகன், மருமகள், பேர குழந்தையுடன் வந்து 2 நாட்கள் சம்மந்தி வீட்டில் தங்கிய போது அறையில் கழட்டி மாட்டியிருந்த என் பேண்ட் பாக்கெட்டில் இருந்த 2000-இல் ஒரு ஆயிரத்தை காணோம். சின்னவன் எடுத்திருப்பான் என்கிற நினைப்பில் அவனிடம் கேட்டேன். இல்லை சொன்னான். மருமகள் தொடமாட்டாள். இருந்தாலும் கேட்டேன். இல்லை சொன்னாள். மூத்த மருமகள் தொட வாய்ப்பே இல்லை. அப்பழுக்கில்லாத பெண். இந்த வீட்டில் வேறு யார் எடுத்திருப்பார்கள்? யோசித்தேன். சம்மந்திகள் எடுக்க வாய்ப்பில்லை.
மகளின் மாமனார் பாக்கெட்டில் கை வைக்க எந்த சம்மந்திக்கு மனம் வரும்? வேறு எவர்? சிந்தனையை ஓட்டினேன். சிக்கினாள் சம்மந்தியின் சின்ன பெண் நிரஜா. கணவனுக்கு சரியான வேலையில்லை. இவளும் வேலைக்கு செல்ல வழியில்லை. கல்லூரி படிக்கும்போதே கண்டவனுடன் காதல் சமாச்சாரத்தில் தேர்வு சரியில்லாமல் அவன் கூலி டிரைவர். வகை வகையான கார்களில் வந்து இறங்கியதால் இவளும் மயங்கிவிட்டாள். அவனும் மயங்கிவிட்டான். திருமணத்திற்கு பிறகு அவன் வண்டவாளம் புரிய புகுந்த வீடு வந்துவிட்டாள். இங்கு அவளுக்கு ஏகப்பட்ட சௌகரியங்கள். அப்பாவிற்கு கிரானைட் கல் வியாபாரம். அதன் காரணமாக அவர் ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா என்று அலைச்சல். நிறைய பணப்புழக்கம். கணக்கு வழக்கில்லாமல் சட்டை பேண்ட் பாக்கெட்டில் வைத்திருப்பார். நிரஜா அதில் கணிசமாக உருவுவாள். அவருக்கு என்றாவது குறைவது போல் தோன்றினால் மனைவியை எடுத்தாயா என்று கேட்பார். அதை ஏன் நான் எடுக்கிறேன், நீ குடிச்சுப்புட்டு எங்காவது விட்டுட்டு வந்திருப்ப. அவள் திருப்பி தாக்குவாள், காய்வாள். மனைவியிடம் ஏன் வம்பு வழக்கு? அவரும் வாய் திறக்காமல் செல்வார். மனைவி எடுத்திருப்பாள் என்கிற கணக்கில் கணவனும், கணவன் தொலைத்திருப்பான் கணிப்பில் மனைவியும் இருந்ததால் நிரஜா இந்த திருட்டில் வராமலேயே போனாள். இந்த பணத்திருட்டு வீட்டை கைப்பற்ற வேண்டும் என்கிற எண்ணம்தான் இவளை இங்கு வரவழைத்தது என்பதை தவிர வேறு என்னவாக இருக்க முடியும்? அப்பா பாக்கெட்டில் கை வைத்த பெண் அடுத்து என் பாக்கெட்டில் கை வைத்து விட்டால் புரிந்தது. இருந்தும் எப்படி அவளை குற்றம் சாட்ட முடியும்? தாய் பொறுப்பாளா? தகப்பன் பொறுப்பானா? இல்லை கூட பிறந்த அக்கா நம்புவாளா? எப்படி ஒப்புவார்கள்? திருடனுக்கு தேள் கொட்டியது போல் 2 நாட்கள் இருந்து வந்தேன். சென்ற வாரம் 2வது முறையாக பயணம். இவள் எடுப்பாள் என்கிற எதிர்பார்ப்பிலேயே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாய் 2 200 ரூபாய் நோட்டுகளை மட்டும் பேண்ட் பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு தேவைக்கான 4 500 நோட்டுகளான 2000ஐ மாற்றுடையாக எடுத்துச் செல்லும் பேண்ட் பாக்கெட்டில் மறைத்து வைத்து பயணப்பையில் மடித்து வைத்து கொண்டு புறப்பட்டேன். சம்பந்தி வீட்டிற்கு சென்று வழக்கம் போல் போட்டு சென்ற பேண்ட் சட்டைகளை கழட்டி முதல் அறை சுவற்றின் ஆணியில் மாட்டிவிட்டு வேட்டி பனியனுடன் வெளியே வந்தேன். மறுநாள் பேண்டில் வைத்திருந்த பணத்திலும் பாதி இல்லை. ஒரு 200 இல்லை. பயணப்பையில் பதுக்கி வைத்திருந்த பணத்திலும் பாதி, 2 500 இல்லை. ஆக மொத்தம் 1200 களவாடல். எனக்கு பகீரென்றது. மனசு பொறுக்கவில்லை. ஆளை பிடித்து அப்போதே கலாட்டா செய்ய மனசு துடிப்பு. அடக்கி கொண்டு மகனை கைபேசியில் தொடர்பு கொண்டு விவரம் சொன்னேன். அவனுக்கும் அதிர்ச்சி. கலாட்டா வேண்டாம்பா, அக்கா தாங்க மாட்டாள், அதிர்ச்சியில் வயிற்றுல உள்ள குழந்தைக்கு ஏதாவது ஆகப்போகுது சொன்னான். மௌனமாக வருவதை தவிர வேறு வழி இல்லை. இனி எப்போது நான் சென்றாலும் எடுப்பாள். தடுக்க வழி யோசித்தேன். காவல் நிலைய வாசலில் வண்டியை நிறுத்தி இறங்கினோம். போலீஸ் கமலாம்மாள் கணவருக்கும் தகவல் சொல்லியிருப்பார்கள் போல. எங்களுக்கு பின்னாலேயே அவரும் வந்துவிட்டார். மூவரும் காவல் நிலையத்திற்குள் நுழைந்தோம். நிரஜா கணவன் கைக்குழந்தையுடன் சுவரோரம் குற்றவாளிகளாக தரையில் அமர்ந்திருந்தார்கள். காவல் கண்காணிப்பாளர் முன் நின்றோம். நாற்காலியில் அமர்ந்திருந்த அவர், நீங்க தான் அந்த பெண்ணோட அம்மா அப்பாவா கேட்டார். ஆமாம் சார், கணவன் மனைவி கோரசாக சொன்னார்கள். நீங்க? என்னை பார்த்தார். நான் இவங்க சம்மந்தி. உட்காருங்க. எதிர் நாற்காலியில் அமர்ந்தோம். இங்கே வாங்க, அவர்களை அழைத்தார்.
தம்பதிகள் கைக்குழந்தையுடன் வந்து மேசை முன் நின்றார்கள். ஜவுளி கடையில இந்த பொண்ணு 2000 ரூபாய் ஜெராக்ஸ் கொடுத்திருக்கிறாள், காவல் கண்காணிப்பாளர் சொன்னார். பெற்றவளுக்கு அதிர்ச்சி. இப்படி இவள் எத்தனை பேரை ஏமாத்தி இருக்காள் தெரியல. ஜவுளி கடைக்காரர் புகார் கொடுத்தார். அழைச்சு வந்திருக்கோம் சொன்னார். அவர்கள் முகங்களில் இறுக்கம். விசாரிச்சா சத்தியமா இந்த நோட்டுக்கு நான் சொந்தக்காரி இல்ல, இது என் கைக்கு எப்படி வந்ததுன்னு தெரியாதுன்னு பொண்ணு சொல்றாள். ஆனால் நோட்டு அடுத்தவர் கைப்பட்டு கசங்காம இருக்கு. பையனை கேட்டால் இந்த நோட்டுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை சொல்றான். ரெண்டு பேருமே உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதான் அப்பா அம்மா அப்பாவான உங்களே அழைச்சேன் சொன்னார். எவர் முகத்திலும் ஈயாடவில்லை. நீங்களாவது விசாரிச்சு உண்மையை சொன்னா மன்னிச்சு விடுவோம், இல்லைனா புருஷன் பெஞ்சாதி ரெண்டு பேரையும் முறைப்படி விசாரிச்சு ஏமாற்றல் முறையில் வழக்கு பதிவு செய்து சிறைக்கே அனுப்புவோம் சொன்னார். என்னடி? அப்பா உரிமை நாற்காலியை விட்டு எழுந்தார். அம்மா பத்திரகாளி பார்வை பார்த்தாள். பொறுங்க சம்மந்தி. நான் அவர் கையை பிடித்து இழுத்து அமர்த்தினேன். சார், இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன் நான் சொன்னேன். எல்லோரும் என்னை அதிர்ச்சியாய் பார்த்தார்கள். காவல் கண்காணிப்பாளரும் நிமிர்ந்து அமர்ந்தார். சார், இந்த பொண்ணுக்கு சின்ன வயசுல இருந்து அப்பா பாக்கெட்ல பணம் எடுத்த பழக்கம். அந்த வகையில கொஞ்ச காலமா என் பாக்கெட்டில் கை வச்சது. இதை கையும் மெய்யுமாய் பிடிக்க இந்த தடவை இந்த வீட்டுக்கு விருந்தாளியாய் வரும்போது 2000 நோட்டுகள் இரண்டை ஜெராக்ஸ் எடுத்து வந்தேன். வழக்கம் போல என் பையை தொட்டு அதுல உன்னை எடுத்து போய் மாட்டி இப்படி வந்தது நிக்குது. நான் சொல்றது உண்மை. அசல் பணம் என்னிடம் இருக்கு. இந்த அவமானம் விசாரிப்பே இந்த பொண்ணுக்கு பெரிய தண்டனை. இனி அப்பா அம்மா பிரத்தியார் யார் பணத்திலும் கை வைக்காது. நீங்க பெரிய மனசு பண்ணி மன்னிச்சு விடணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்தாங்க அதன் உண்மையான நோட்டு. பாக்கெட்டிலிருந்து எடுத்து கொடுத்தேன். வாங்கி பார்த்த காவல் கண்காணிப்பாளர் அவளை நிமிர்ந்து பார்த்தார். நிரஜா தலை குனிந்தாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே அப்பா பாக்கெட்லேருந்து 1 ரூபா, 2 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா எடுக்கிறது ஒரு பழக்கமாக தான் இருக்கும். ஆனால் அது அப்பாவுக்கும் தெரியும். ஆனால் கண்டுக்க மாட்டாங்க. சரி இவ்வளோதானே அப்படின்னு சொல்லி விடுவாங்க. ஆனால் அது தப்பு தான். ஆனால் வந்து அதை கண்டிக்க மாட்டாங்க. அதே மனைவிமார்களும் பார்த்தீங்கன்னா நிறைய கணவர்மார்கள் பாக்கெட்டில் கண்டிப்பாக எடுப்பாங்க. 100, 200 அந்த மாதிரி. கணவருக்கும் தெரியும், ஆனால் அதை கண்டுக்க மாட்டாங்க. இது வந்து நிறைய பேருக்கு பழக்கமாகவே இருக்கும். ஆனால் இதை மாற்றுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அடுத்தவங்க பாக்கெட்டில் எடுக்கிறது அது ரொம்பவே தப்பான விஷயம். உடனே கேட்காதீங்க, அப்போ அப்பா அம்மா பாக்கெட்டில் எடுக்கிறது தப்பு இல்லையா, அடுத்தவங்க பாக்கெட்டில் எடுத்தால் தான் தப்பா அப்படின்னு. அப்படி இல்லை, எங்கேருந்து எடுத்தாலும் திருட்டு திருட்டு தான். அதை முன்னாடியே கண்டிக்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் கண்டிக்கலைன்னா அது கடைசியில் இந்த அளவுக்கு தான் போய் நிற்கும் போல. இந்த பொண்ணுக்கு யாருமே கண்டுக்காதனாலையும் அந்த பணத்தோட அருமை தெரியாதனாலையும் இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த சம்மந்தியோட பாக்கெட்லேருந்து கை வைக்கிறது ரொம்பவே தப்பு. அதை திருத்துறதுக்கு இந்த சம்மந்தி பண்ண வேலை நல்லா தான் இருக்குது. என்ன கொஞ்சம் அவமானமாக ஆயிடுச்சு. இனிமேல் இந்த தப்பை கண்டிப்பாக பண்ண மாட்டா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்படியே ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.